வணக்கம், உங்கள் ராஜா வழக்கறிஞர் கோவையிலிருந்து. நான் வாசித்த புத்தகம் என்ற தலைப்பில் இன்று பார்க்கக்கூடிய புத்தகம் மிளிர்கள் என்ற நாவல். இது இரா முருகவேல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் பல அரசியலில் பேசுகிறது. மிளிர்கள் அப்படின்னா ஒளி வீசக்கூடிய, ஒளியால் மிளறு மிளிரக்கூடிய கற்கள் அப்படிங்கிறதான் இந்த மிளிர்கள் அப்படிங்கிறது. இந்த நாவலில் ஒரு இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா, மான் துள்ளினாலே மாணிக்கமும் மரகதமும் தெரித்து வெளிவரும் என்று தமிழ் இலக்கியம் சொல்கிறது அப்படின்னு சொல்லி இந்த நாவலாசிரியர் நம்மள்கிட்ட வெளிப்படுத்துகிறாங்க. பண்டைய தமிழகத்தில், பழங்கால தமிழகத்தில் இந்த மாணிக்கத்துக்கும் மரகதத்துக்கும் இந்த மிளிர்கள் கற்களுக்காக இரத்த களரியானது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. இந்த கற்களுக்காகத்தான் மேற்குலகம் காத்து கிடக்கிறது என்று சொல்கிறாங்க. பன்னாட்டு நிறுவனங்களும் மாபியாக்களும் இந்த கற்களை தேடி தான் இங்கே வருகிறார்கள் அப்படிங்கிறதையும் பதிவு செய்கிறாங்க. இந்த புத்தகம் படிக்கிறதுல எனக்கு பர்சனலாக ஒரு மிகப்பெரிய ஒரு அனுபவம் என்ன அப்படின்னா, இந்த புத்தகத்தை நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே படிச்சுட்டேன். நான் வந்து ஊருக்கு பஸ்ஸில் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி எங்கேயா பஸ்ஸில் பயணம் பண்ணேன்னா நான் ஒரு புத்தகத்தை கையில் வச்சுருப்பேன். அந்த அங்கே போகும்போது படிக்கிற பழக்கம் எனக்கு இருக்குது. அந்த வகையில் இது நான் கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகின்ற போய் கொண்டிருக்கின்ற போது அந்த பஸ்ஸில் படிச்சுட்டு வீ மீதியை போய் ஊரில் படித்து முடித்தேன் இந்த நாவல். இதை ஏன் இதை இந்த இடத்துல குறிப்பிடுறேன் அப்படின்னா, படிக்கின்ற போது கரெக்டாக நம்ம அந்த காங்கேயம் தாண்டி வெள்ளை கோயிலுக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன். அங்கே படிச்சுட்டு இருக்கும் போ படி பஸ்ஸில் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். ஒரு பெரியவர் அங்கே பஸ்ஸில் ஏறினாங்க. அவங்க ஒரு நல்ல ஓரளவு கல்வி கற்றவங்கங்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. அவங்க ஏறி நம்ம பக்கத்தில் உட்காரும்போது நான் படிச்சுட்டு இருந்ததை பார்த்துட்டு, பரவாயில்லையே அந்த மாதிரி படிக்கிற போ பழக்கம்லாம் இன்னும் இருக்கா அப்படின்னு சொல்லி என் கூட ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறங்குற வரைக்கும் நான் அந்த புத்தகத்தை படிக்க முடியல. ஏன்னா எங்களுக்குள்ள அந்த அளவுக்கான உரையாடல்களும் கருத்து பரிமாற்றமும் நிறையா இருந்தது. அவங்க கரூரில் இறங்குனாங்க. அப்போ நான் அவங்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்ட போது இந்த இந்த புக்கை அந்த காங்கயம் கரூர் அந்த பகுதிகளில் கிடைக்கக்கூடிய மாணிக்கம் மரகத கற்களை பற்றி தான் இந்த நாவலில் அதிகமாக பேசப்பட்டிருக்கு. ஆகையால் இது ஒரு சுவாரஸ்யமான விஷயமா அந்த இந்த தருணத்தில் அதை நினைவு கூறுகிறேன். மேலும் இந்த புத்தகம் பயங்கரமான விஷயங்களை, ரொம்ப உலகளாவிய அரசியலை பேசுகிறது.
எப்படியெல்லாம் நம்மளுடைய இயற்கை வளங்கள் சூறையாடப்படுற படுகிறது, சுரண்டப்படுகிறது என்பதையும் இந்த நாவல் பேசுகிறது. இந்த நாவலில் முக்கியமான கதாபாத்திரங்கள் பார்த்தா முல்லை ஒரு பெண் கதாபாத்திரம், முதன்மையான கதாபாத்திரமாக அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸ்ரீகுமரன், நவீன் அப்படிங்கிற மூன்று முதன்மையான கதாபாத்திரங்களாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த புத்தகம் மேலே ஏகப்பட்ட விஷயங்களை பேசுது. சமணத்தை பற்றி பேசுது. ஏன்னா கற்கள் அப்படின்னாலே நமக்கு சிலப்பதிகார யாபகம் வந்துடும். மாணிக்கம், மரகதம், வைரூடியம், கோமேகத கோமேதகம் அப்படின்னாலே நமக்கு வந்து சிலப்பதிகார யாபகம் வந்துடும். இந்த முழுக்க முழுக்க இந்த நாவல் வந்து ஒரு சிலப்பதிகாரத்தின் ஆய்வு கட்டுரையாக இந்த நாவல் எழுதப்பட்டிருக்கு. இல்லைன்னா நான் அப்படி புரிஞ்சுக்கிறேன், அந்த வகையில் நான் புரிஞ்சுக்கிறேன். இது சிலப்பதிகாரத்தையும் இந்த கற்களையும் மையமாக வச்சு அப்படியே பயணிக்குது. சிலப்பதிகாரம் எங்கெல்லாம் பூம்புகாரில் தொடங்கி கடைசியாக கண்ணகி கேரளாவில் ஒரு பகுதியில் இப்போவும் கோயில் இருக்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அங்கே வரைக்கும் இந்த கதை அப்படியே நகர்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. சிலப்பதிகாரத்தோடு கனெக்ட் பண்ணி அதில் குறிப்பாக நம்ம காங்கேயம் பகுதியை இந்த நாவலில் சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படியெல்லாம் வந்து இந்த சந்தை சந்தைப்படுத்தப்பட்டது இந்த மா மாணிக்கமும் மரகதமும் அப்படின்னு சொல்லி இதில் நிறையா சொல்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் இருந்த மாணிக்கம் கற்கள் தானா அப்படின்னு சொல்லி, அப்போ கோவலன் வந்து காங்கேயம் பகுதியை சேர்ந்தவரா அப்படிலாம் சொல்லி நிறைய கேள்விகளுக்கு பதில் ஒரு கட்டுரை, ஆய்வு கட்டுரையாக இந்த நாவல் வந்து போய்கிட்டு இருக்கு. நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. வரலாற்றோடு சேர்ந்து படிக்கிற மாதிரி. மொத்தத்தில் இது வந்து என்ன சொல்கிறது, ஒரு நவீன மாப்பியாக்களுக்கு சுரண்டப்படுறதுக்கான ஒரு இது இருக்கும் இல்லையா, அந்த இதையை வெளிப்படுத்துகிற ஒரு ஆவணமாக இந்த நாவல் வந்து இருக்குது. ரொம்ப அற்புதமாக இருக்குது. வாய்ப்பு இருந்தால் வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம்.